Siragadikka Aasai serial கொஞ்சம் கதைக்குள்ளே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னும் பார்த்தீங்கன்னா கதையை தாண்டி எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முழுக்க முழுக்க டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி அந்த மொபைல், அதாவது முத்துவோட மொபைலை எப்படியாவது எடுக்கணும், அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு இப்போ வரைக்கும் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கொலு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கொலு சம்பவம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கதையை தாண்டி நிறையா விஷயங்களில் சுற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே கதைக்குள்ளே வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, இன்னைக்கு எபிசோடு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம சுருதி அண்ட் ரவி இவங்க ரெண்டு பேர்த்தோட தான் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அவங்களிருந்து ஆரம்பித்து, ஸோ இன்றைக்கி அவங்களோட தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சுருதி ஒரு டிஷ் ரெண்டு பேரும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சுருதி ரவி. அப்போ சுருதி வந்து எடுத்து சாப்பிட முயற்சி பண்ணும்போது ரவி வந்து தடுக்கிறாரு. சுருதி நீ என்ன பண்ணுற, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் நான் சாப்பிடக்கூடாதா அப்படின்ற மாதிரி சுருதி கேட்குறாங்க. இல்லை சுருதி நீ சாப்பிடலாம், நான் சாப்பிட வேணாம்னு சொல்லலை, பட் இதை வந்து சாமிக்கு படைச்சதுக்கப்புறம் தான் நீ சாப்பிடணும், அதற்கு முன்னாடி நீ சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம ரவி. ஓகே, இவன் வேற எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி டக்குன்னு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டிஷ் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா கொலுவுக்கு வந்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான டிஷ்ஷஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அப்படியே ஹாலை காட்டுறாங்க. ஹாலில் நம்ம மீனா என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு எப்படியாவது இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக சிறப்பாக நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விளக்கெல்லாம் எடுத்து வச்சு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் எடுத்து கிள்ளி விடும்போது அவங்க விளக்கேற்றி ஆகணும், அதாவது மீனா விளக்கேற்றி ஆகணும். மீனா ஏற்றுறதுக்கு முன்னாடி அதே நேரம் ரோகிணி வர்றாங்க. ரோகிணி வந்தோடனையும் டக்குன்னு நம்ம விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரோகிணி இங்கே வா, நீ வந்து விளக்கேற்று அப்படின்ற மாதிரி சொல்லவும் மீனாவோட முகம் கொஞ்சம் மாறி போயிருது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் முத்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருந்து, பாத்தியாப்பா இந்த ஃபங்க்ஷனை ஆரம்பிக்கணும் நடத்தணும் அப்படின்னு நினச்சது மீனா, ஆனால் ஒரு விளக்கேற்றுற உரிமை கூட அவளுக்கு இல்லை பார்த்தியா, இப்படி தான் போய்கிட்டு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவான அண்ணாமலைகிட்ட சொல்லும்போது மீனா அதை குறுக்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏங்க நம்ம வீட்டு விசேஷம் தானே, யார் விளக்கேற்றுனா என்ன, அது வந்து இவங்களோட பெரிய மனசு, அதில் வந்து எந்த தப்பும் கிடையாது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விடுங்க ஏற்றிட்டு போட்டோம், இதில் என்ன தப்பு இருக்குது, நம்ம வீட்டில் யாரோ ஒரு ஆள் ஏற்றுறாங்களே அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா வந்து ஒதுங்கிக்கிறாங்க. அப்போ முத்து அதற்கும் ஒரு கமெண்ட் பண்ணுறாரு, இதுதான்ப்பா மீனா, மீனாக்கு இருக்கிற மனசு இங்கே யாருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி, இந்த விளக்கு ஏற்றணுன்னே பார்த்தீங்கன்னா அடுத்து ரோகிணி வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்க. இந்த விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு அடுத்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜை கூப்பிட்றாங்க. மனோஜ் இங்கே வா மனோஜ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. மனோஜும் வர்றாரு. என்ன ஏதுன்னு கேட்கும்போது அப்போ அவங்க வந்து ஒரு புடவையை சடனாக வந்து எடுத்து நம்ம விஜயா கையில் கொடுக்குறாங்க. இந்த ஆண்டி இந்தாங்க ஆண்டி, இது வந்து உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி கொடுக்கும்போது விஜயா வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. என்னது இது புடவை மாதிரி இருக்குது, என்னப்பா ரொம்ப காஸ்ட்லியான புடவையாக இருக்குது, இது யாருக்கு என்ன ஏதுன்னு விளக்கமாக கேட்கும்போது நம்ம ரோகிணி சொல்கிறாங்க, அத்தை இந்த புடவை உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு விஜய் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிறது, திடீர்னு எனக்கு எதுக்கு புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், உனக்கு எதுக்கு காசு வந்து வீணாக செலவாகுது, நீ தேவையில்லாத விஷயம் பண்ணுறமா, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நான் உங்களுக்கு செய்கிறது எங்கள் அம்மாவுக்கு செய்கிற மாதிரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் மலையில் நம்ம விஜயாவை குளிப்பாட்டுறாங்க. இந்த ஒரு விஷயம் சொன்னால் போதாதான் நம்ம விஜயா அப்படியே மனம் இறங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ விஜயாவும் நல்லா குளு குளுன்னு ஆயிட்டாங்க. எப்பா இந்த புடவை பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் குறுக்க வந்து ஆமாம்மா காஸ்ட்லியான புடவை தான், நானும் சொன்னேன் இதை விட கொஞ்சம் கம்மியான ப்ரைஸ்க்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரோஹிணி கேட்கவே மாட்டேன்ட்டா. அதை கெடுத்தா இந்த மாதிரி காஸ்ட்லியான ஒரு புடவையாக தான் எடுக்கணும், சாதாரண புடவை எடுக்கக்கூடாது. ஏன்னா கெற்று அவங்களுக்கும் கெற்ற புடவைக்கும் ஒரு தகுதி இருக்குது, ஒரு தகுதி வேணும் அப்படின்னு சொல்லி அவதாமா இந்த புடவை எடுத்தா அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல விஜயாவுக்கு இன்னும் ரொம்பவே குளு குளுன்னு ஆயிடுது. அப்பாடா மருமகள் என்றால் நீதாமா ஒரு மருமகள், இந்த உலகத்தில் சிறந்த மருமகள் யார் அப்படின்னு கேட்டேன்னா அது நீதான் அப்படின்ற மாதிரி அவங்க பங்குக்கு. ஏன்னா இவங்க எவ்வளோ தூரத்துக்கு புகையை போடுறாங்களோ அதை விட ஒரு ப மடங்கு வந்து விஜயா அதிகமாக புகையை போட்டால் தான் ரோஹிணி இதுக்கப்புறம் நமக்கு நல்லா செய்வா அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் புகையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட மருமகளே நீ தான் தலை சிறந்தவள், நீ தான் அந்த உலகத்திலே ஒரு பெஸ்ட் மருமகள் அப்படின்லாம் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ முத்து ஒரு விஷயம் கேட்குறாரு, ஏண்டா மனோஜ் இந்த வீட்டில் அப்பாவும் இருக்காரு அம்மாவும் இருக்காங்க, அதற்கு எதற்காக வந்து நீ அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயத்தை செய்கிற அப்படிங்கும்போது அதிர்ச்சி, என்னடா இது இவன் எப்படி கேட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே யோசிக்கல முத்து வந்து இப்படி ஒரு கொஸ்டின் எழுப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோகிணி வந்து குறுக்க வர்றாங்க. முத்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாங்க, இது வந்து கொலு ஃபங்க்ஷன், பெண்கள் தான் கொண்டாடணும், பெண்களுக்கான ஒரு சிறப்பான ஃபங்க்ஷன் தான் இது அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதனால தான் இந்த ஃபங்க்ஷனில் அத்தைக்கு மட்டும் புடவை எடுத்தோம், நாளைக்கு அங்கிளுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது அங்கிளுக்கு என்ன செய்யணுமோ அது எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா அப்செட் ஆயிடுறாங்க. என்னோட கணவரே நீ வந்து நோஸ் கட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மீனா வந்து குறுக்க வந்து ரோஹிணி அப்படிலாம் கிடையாது ரோஹிணி, கொலுன்றது பெண்கள் கொண்டாடுறது தான், பெண்களை சிறப்பிக்கிற ஒரு ஃபங்க்ஷன் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அதற்காக நீ பெண்ணுக்கு மட்டும்தான் நீ ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு யாருமே சொல்லலை, எடுத்து கொடுத்தா ரெண்டு பேருக்கும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா அவங்க புகையை போடுறாங்க. ஸோ இப்படி ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா எதை நோக்கி பயணமாகறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியல, நம்ம எதை நோக்கி பயணம் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியல. என்னதான்டா பண்ண போறீங்க, கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ணாமல் இருக்கீங்களேடா, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்களேன்டா, என்னடா பிரச்சனை பண்ண போறீங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அந்த கொலு ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு ரொம்பவே, ஏன்னா ஒரு நாள் காமிச்சா பரவாயில்ல, ரெண்டு நாள் காமிச்சா பரவாயில்ல, அதே விஷயத்தை ரிப்பீட்டடாக இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்குங்க. அதுதான் எனக்கு வந்து வேதனையாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த கொலு ஃபங்க்ஷன்லேயே தான் பஞ்சாயத்து ஓடப்போகுது அப்படின்றது. அதுவும் பெரிய பஞ்சாயத்துலாம் மூணு கிடையாது, அவங்க வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், இதற்கு விஜயா ஒரு சொல்கிற விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் நடக்க போகுது. அதை தாண்டி நம்ம எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான விஷயம், அங்கே வந்து விஜயா ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறாங்க. விஜயா மாட்டியிருக்கிறாங்க அப்படின்றத விட மீனா முத்து ஒரு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டியிருக்கிறாங்க. அந்த சிக்கல் எப்படி தப்பிக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ட்விஸ்ட் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம், என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது. அடுத்த விஷயத்தை எங்களுக்கு காமிங்க, ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்திருக்கோம், ஆர்வமாக இருக்கும், அந்த விஷயம் எங்களுக்கு தெரியணும், என்ன நடக்க போகுது அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கிறணும், ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க கூடாதுப்பா, இதுக்கெல்லாம் டைம் இருக்குது, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், போகட்டும், ஒரு ஒரு மாதம் போகட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. சரிங்க, நம்ம வேதனை பேசிக்கிட்டு இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம், நம்ம கதைக்குள்ளே வருவோம். இப்போ மீனா வந்து இப்படி சொல்லவும் ரோகிணிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. இல்லை ரோகிணி, நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் செய்யணும் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் தாராளமாக செய்யலாம், நீங்கள் ஒருத்தரை விட்டு ஒருத்தருக்கு செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி மீனா முத்துவை நோஸ் கட் பண்ணதுக்காக ரோகிணியை நோஸ் கட் பண்ணிடுறாங்க. அண்ணாமலையும் அமைதியாயிடுறாரு. அதே நேரம் முத்து வந்து அன்னாரம் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறாரு. பாத்தியாப்பா, எல்லாருக்குமே எல்லா விஷயமும் பண்ணலாம், ஆனால் இவங்களுக்கு செய்கிறதுக்கு மனசு கிடையாது. சரி நீங்கள் இப்படியே பண்ணுங்க, எங்கள் அப்பாவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், அதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாரு. உண்மையிலே முத்து சொல்கிறது ஒரு சரியான விஷயம் தான், செஞ்சால் ரெண்டு பேருக்கும் செய்யணும். ஆனால் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவங்க விஷயத்தில் என்றைக்குமே தலையிட்டது கிடையாது, அவங்கள பற்றின எந்த ஒரு கேள்வியும் கேட்டது கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கலோ அவங்களால, அதாவது அண்ணாமலையால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லலாம் ரோகிணிக்கு. அவரும் அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா பெருசாக ரோகிணி விஷயத்தில் தலையிட்டது கிடையாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் ரோகிணி வந்து அவங்கள டீலில் விட்டுட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு எதுக்கும் செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, ஏன் செய்யணும், எனக்கு நீங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுக்குறீங்களா, எனக்கு யாராவது பிரச்சனை கொடுக்குற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு மட்டும்தான் நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவேன், அவங்கள என் கைக்குள்ளே வச்சுக்க நான் என்ன விஷயங்கள் பண்ணுவேனோ அந்த விஷயம் மட்டும் தான் பண்ணுவேன், எனக்கு தேவையில்லாத விஷயங்களை தலையிட மாட்டேன், தேவையில்லாத விஷயங்களை நான் சொல்ல மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட கருத்தாக இருக்குது. சரி, இப்படி முத்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கொலுவுக்கு வந்தவங்க அன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அவங்க எல்லாரும் வர்றாங்க. இன்றைக்கி கொலுவுக்கு யாரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ். மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தெரியும், பூக்கடை வச்சிருக்காங்க, பூ வியாபாரம் பண்ணுறாங்க, மீனா கூட ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா விஜயா ஸ்கூலில் படித்தவங்க, அதாவது டான்ஸ் ஸ்கூலில் படித்தவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க. இன்றைக்கி மீனா ஸ்கூலில் சாரி மீனா கூட வேலை பார்த்தவங்க, மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கவும் மீனாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் விஜயாவுக்கு வந்து எரிய ஆரம்பிக்குது, என்னடா இது இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்கள வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட கூப்பிடலை. அதுக்கு பதில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க எல்லாரும் போய் அந்த கொலுவை பார்த்துக்கிட்டு இருக்க முன்னாடி, இதுக்கு முன்னாடி நீங்களாம் கொலுவெல்லாம் பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு கொலுனா என்னன்னு தெரியுமா, நீங்கள் பாட்டுக்கு எதையாவது தொட்டு எதையாவது ஒரு விஷயத்தை பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்பவே கண்டிப்பாக பேசும்போது அண்ணாமலை குறுக்க போறாரு. விஜயா நீ செய்கிறது ரொம்ப தப்பு விஜயா, உன்னோட வாயை தயவு செஞ்சு நீ அடக்கி வச்சிரு, யாராக இருந்தாலும் நீ இப்படி பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தவங்க கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, இவளை பற்றிலாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, இவ இப்படி தான் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா, அவளுக்கு வாயில வாஸ்து சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாரு. அது போக எல்லாருமே உட்காருங்க ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக நடத்துகிறாங்க. ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அழகாக போய்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போகும்போது கேட்குறாங்க, இனி அடுத்து என்னென்ன கொலுவுக்கு போக போகிறீங்க, வீடு வீடு அலையிறதான் வேலை போல அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மீனாவுக்கு ரொம்பவே கோவமாகுது. ஏதாவது பேசலாம் அப்படின்னு நினைக்கும்போது ஃபங்க்ஷன் அவங்க எடுத்து நடத்துகிறாங்க அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயம் பேச முடியல. அமைதியாக கடந்து போயிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் அதற்கு முடியல. ஏன்னா அமைதியாக கடந்து போனால் இன்னும் மேலும் மேலும் அவங்கள காயப்படுத்துகிறாங்க, மேலும் மேலும் சில விஷயங்களை குத்தி காட்டி பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னடா இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே தோணாலும் என்ன இருந்தாலும் மத்தியா போயிட்டாங்களே அப்படின்றத தாண்டி தான் அவங்க ரொம்பவே பொறுமையாக கடந்திருக்கிறாங்க. ஆனால் விஜயா தனக்கு கொடுக்குற மரியாதையை கண்டிப்பாக காப்பாற்றிக்க மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோஹிணி கிட்ட இருந்து பெரிய ரெஸ்பெக்ட்லாம் எதுவுமே கிடையாது. ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் விஜயாவை கைக்குள்ளே வச்சுக்கிறணும், கைக்குள்ளே வச்சுக்கிட்டா தனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற ஒரு எண்ணம் தானே தவிர அதை தாண்டி எந்த ஒரு பாசமும் ஒரு பயமும் கிடையாது. ஆனால் சுருதி அதை விட ஒரு படி மேலே. விஜயா வந்து ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டாங்க, அவங்க டீலில் விட்டுருவாங்க. ஒரு சின்ன ரெஸ்பெக்ட், அவங்களும் ஒரு மனுஷி அப்படின்ற ஒரு ஹியூமன் அப்படின்றதுக்கான விஷயங்கள் மட்டும்தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதும் சில விஷயங்கள் சுருதி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்கள் அம்மா ரொம்பவே ஓவராக பேசுகிறாங்க ரவி, அண்ணாமலை சொன்னது சரிதான், அவர் அழகாக நோஸ் கட் பண்ணார் உங்கள் அம்மாவை அப்படின்ற மாதிரி அவங்களோட கமெண்ட், அவங்களோட கருத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
சரி, இப்போ சுருதியை பற்றினு பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? சுருதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமன் பீயிங், அதனால மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் தர்றாங்களே தவிர அதை தாண்டி அவங்களுக்கு பெருசாக ரெஸ்பெக்ட் விஜயாவுக்கு அவங்க கொடுக்கல, கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அது ஒரு மனுஷே கிடையாது, ஒரு ஜந்து, அதுக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் அப்படின்லாம் ஒருத்தே கிடையாதுங்க. அதான் நிதர்சனமான உண்மையும் கூட. சரி, இப்போ கதைக்குள்ளே வருவோம். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சோடனே மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் மீனா முத்து வழக்கம் போல் கிளம்பிட்டாங்க. எங்கே அப்படின்னா இந்த கான்செப்ட் ஏன் கொண்டு போகிறாங்க, எதுக்கு கொண்டு போகிறாங்க, எதை நோக்கி பயணத்தில் போகிறாங்க அப்படின்றது நமக்கும் தெரியல. வழக்கம் போல் ரெண்டு தாத்தா பாட்டி காமிப்பாங்களே, இப்போ அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு கதை இல்லை போல். அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இடையில இந்த ஒரு ரெண்டு ரெண்டு சீனை சொறி விட்டோம் அப்படின்னா அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடும் அப்படின்னு சொல்லி நல்லா முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இப்போ இந்த கான்செப்டை ரெண்டு நிமிஷம் அப்பப்போ இடையில வந்து சொறி விடுறாங்க. எப்போல்லாம் வந்து கதை ஸ்கிரிப்ட் வந்து பற்றாக்குறையாக இருக்குதோ அப்போல்லாம் தாத்தாவை காமிச்சிருவாங்க. தாத்தா காமிச்சு தாத்தா வந்து வழக்கம் போல் செருப்பு தச்சுக்கிட்டு இருக்காரு. முத்து மீனா ரெண்டு பேரும் போகிறாங்க. போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தாங்க தாத்தா, எங்கள் வீட்டில் வந்து கொலு நடத்துகிறோம், அதற்கான விஷயம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சில திங்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது போக இவங்க ஒரு சேலை வேட்டி சேலை எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அதையும் கொடுக்குறாங்க. தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பண்ணிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு, இந்த பையன் எனக்கு வந்து அவனுக்கு எங்களுக்கு வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை தைக்க கொடுத்தானோ அதுக்கப்புறம் மீனா எங்களுக்கு ஒரு கஷ்டம் கிடையாது, அதுக்கப்புறம் எங்களுக்கு வேலை வந்துக்கிட்டே இருக்குது, நாங்களும் நல்லா இருக்கிறோம், சுபிட்சமாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. தாத்தாவுக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா இவங்க வந்துட்டு போகிறது எல்லாமே அவங்களுக்கும் பிடிச்சிருக்குது. ஏன்னா தனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்றத ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசின விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. நமக்கு இரிட்டேட்டிங் ஆகுது. ஏன்னா இது ஆரம்பத்தில் அதே விஷயத்தை தான் சொன்னார், எனக்குன்னு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் ஆரம்பிச்சார். திரும்ப அடுத்த இடையில காமிக்கும் போது அதே விஷயத்தை தான் சொன்னார், எனக்கும் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்பயும் அதே டைலாக் தான் திருப்ப சொல்கிறாரு, எனக்குன்னு யாரும் கிடையாது, நீங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்ற மாதிரி. இது நமக்கே ஓரளவுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் இதுலேருந்து வெளியே வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா தேவை தான், அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா அதை கடந்து போயிடலாம், மீனா ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு போயிடலாம். ஆனால் அதை விட்டுட்டு இவங்களுக்கு எப்போல்லாம் ஸ்கிரிப்ட் இல்லையோ, ஒரு பற்றாக்குறையாக இருக்குதோ, ஒரு இருபது நிமிஷத்தை பூர்த்தி செய்ய முடியலையோ, அப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சீனை தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க, என்னங்க இதுதான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் ஒரு தடவை பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ரெண்டு தடவை பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ரிப்பீட்டடாக பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை கடந்து இவங்க கதைக்குள்ளே வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, இப்போ பரிசு பொருட்கள்லாம் தாத்தாவுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கிளம்பும்போது நம்ம முத்து ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறாரு, தாத்தா எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்க. எங்க நீங்கள் வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த நீங்கள் கூப்பிட வேணாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. ஏன் கூப்பிட வேணாம், ஏன் கூப்பிட வேணாம், நான் அப்படி தான் கூப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க நீங்கள் கூப்பிடுங்க, நான் வேணான்னு சொல்லலை, நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறோம், இவங்க வர்றாங்க அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் அப்படி நினைக்க போகிறது கிடையாது. ஆனால் விஜயா, அதாவது உங்கள் அம்மா அப்படி நினைக்க மாட்டாங்க, அவங்க என்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சும் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் இப்படி பண்ணுறது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு அதெல்லாம் நான் சமாளிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லைங்க சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு மீனா நான் சொல்கிறத நீ கேளு, அதெல்லாம் கிடையாது மீனா, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக வரணும், எல்லாரும் வர்றாங்களே இவங்களும் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருக்காரு. இவங்களை கூட்டு போகணும் அப்படின்னு அவரோட ஆசை ஞானமா நியாயமான ஆசை தான், அதில் வந்து எந்த தப்பும் சொல்ல முடியாது. ஆனால் யாருக்கிட்ட கூட்டு போகிறாங்க, ஒரு பேய் இருக்கிற இடத்துக்கு கூட்டு போய் இவங்களை போய் விட்டுட்டு இவங்களும் இப்போ அவங்க வயசான காலத்தில் யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மனசுடைஞ்சு போகிறதுக்கு நம்ம முத்து செய்கிற வேலை வழி வழிவகுக்கும் அப்படின்றதுனால மீனா வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. இல்லைங்க நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, முத்து வந்து இல்லை மீனா நான் கூட்டு போவேன் அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக அவர் சொல்லிடுறாரு.
அப்புறம் ரெண்டு பேத்துக்கு இடையில வாக்குவாதம் ஆயிருது. ரெண்டு பேரும் கத்தி கத்தி பேசுறாங்க. இங்க பாருங்க, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, இல்ல மீனா நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் பயங்கரமா போய்கிட்டு இருக்குது. சுத்தி இருக்கிறவங்களாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேடிக்கை வேடிக்கை பார்த்தது மட்டும் கிடையாது, வந்துட்டாங்க, ஒன்னா கூடி வந்துட்டாங்க. ஏன்பா இப்படி ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, புருஷன் பொண்டாட்டினா ஒற்றுமையா இருக்கணும், எங்க ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை இல்லாமையா இருக்குது, நாங்களும் சண்டை போட்டு நாறிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனா வெளியே நாங்க பாத்தீங்களா எவ்வளவு ஒற்றுமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருந்த எல்லாரும் ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் பாத்தீங்கன்னா பொறுமையா கேட்டுக்கிட்டே இருக்காரு. கேட்டுட்டு என்ன விஷயம் சொல்றாரு அப்படின்னா, இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களே, அந்த நாலு பேர் நீங்க தானா அப்படின்னு கேட்கும்போது எல்லாருக்கும் ஒரு இடி. எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க, போங்க முதல்ல கிளம்பிட்டுங்க, அங்கேருந்து வந்துட்டாங்க பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க இங்கே சண்டையெல்லாம் போடலைங்க, நாங்கள் எங்களுக்குள்ளே பேசி நாங்கள் முடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து ஒரு டே சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனா முடிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு திருப்தி இல்லை, ச்சே ஒரு சண்டை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு தான் அவங்க போகிறாங்க போல இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. மீனா சொன்னது தான் சரி அப்படின்னு சொல்லி முத்து ஏற்றுக்கிட்டாரு. ஆமாம், மீனா சொல்கிறது தான் உண்மை, நம்ம அம்மா கிட்ட கூட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் பேசி அவங்க மனசை நோகடிச்சிருவாங்க. ஏற்கனவே அவங்க யாருமே இல்லாத இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மேலும் இந்த விஷயத்தை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சம்மதம் சொல்லிட்டாரு. ஸோ உண்மையிலே இது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி அண்ட் வித்யா இவங்க ரெண்டு பேரும் தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்யாவை கூட ஒரு வகையில் சேர்த்துடலாம் போல. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த விஷயம் பண்ணுறது மீனாவுக்கு பிரச்சனையாக வந்துடும், மீனாவோட வாழ்க்கைக்கு ஏதாவது ஆபத்தாக ஏற்பட்டுருமோ எனக்கு அப்படின்ற பயம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வித்யா சொல்கிறாங்க. ஆனால் ரோகிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ என்னோட வாழ்க்கை நாசமாக போனால் உனக்கு பிரச்சனை கிடையாது, மீனாவோட வாழ்க்கை உனக்கு நல்லா இருக்கணுமா அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வித்யாவை ரொம்ப ட்ரிகர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, எப்படியாவது நீ அந்த வீடியோவை என்கிட்ட எடுத்து கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு புஷ் போடுறாங்க. அப்போது நாளைக்கு என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ் ஆட போகிறேன், நான் வந்து ஒரு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், அதை வந்து நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறேன், அந்த பர்ஃபார்மன்ஸில் எப்படியாவது வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுற, அந்த மொபைலை நீ வாங்குற, அந்த மொபைலில் இருந்த வீடியோ எப்படியாவது நீ அனுப்புகிற, அனுப்பிட்டதுக்கப்புறம் அது என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ வித்யா வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. இல்லை ரோஹிணி, நீ வந்து சொல்கிறது செய்கிறது சரிதான், இதுவும் பிரச்சனை தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அதற்காக நம்ம வேற வழி தேடுவோம், இவங்க ரெண்டு பேர்த்த மாட்டி விடணும் அப்படின்ற அவசியம் எங்கேருந்து வந்தது, நம்ம வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன் வேற ஏதாவது ஒரு வழி தேடுவோம், அப்போ தான் நம்ம தப்பிக்க முடியும். ஏன்னா முத்துவுக்கு என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா நம்ம சும்மா நம்மளை சும்மா விட மாட்டாரு, நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது, நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க வித்யா. ஆனால் நம்ம ரோஹிணி பிடிச்சபடியாக இருக்கிறாங்க. என்ன அவங்கள பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, அவங்க யார் தெரியுமா, அவங்க யாருன்னு நீ தெரியாமல் ஆடிக்கிட்டு இருக்க, நீ தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறத மட்டும் நீ செய், நீ சொல்கிறத நான் கேட்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, ஏன்னா நீ என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீ கேளு அப்படின்ற மாதிரி ஃபைனலாக சொல்லிடுறாங்க. வித்யாவுக்கும் வேறு ஆப்ஷனே கிடையாது, ரைட் எனக்கு சொல்கிறா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது இன்றைக்கி எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் கதையே. கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்க கைக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த வீடியோவை வச்சு தான் அடுத்த கதை மூவ் ஆக போகுது. இந்த வீடியோவால் பல திருப்புமுனைகள் பல ட்விஸ்ட்டு நடக்க போகுது. ஆனால் அந்த வீடியோ கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. ஏன்னா அந்த வீடியோவால் வரப்போகிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யா விசஸ் முத்து, இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில பெரிய பிரச்சனை வரும். ஏற்கனவே ஆல்ரெடி பெரிய பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்குது, ரெண்டு பேத்துக்கும் முட்டி மோதல் தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் பெருசாகும். என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் வந்து அப்போ அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட நான் பெருசாக எடுத்திருக்க மாட்டேன். நீங்கள் என்ன அடித்த விஷயத்தை கூட நான் வீட்டில் சொன்னேன், நீங்கள் அப்போ கூட அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லலை. நான் உங்களை ஏதோ பெரிய ஜென்டில்மேன், நீங்கள் வந்து நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் ஞானஸ்தன் அப்படின்லாம் நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னை எப்போ கவுக்கணுமோ அப்போ நீங்கள் கவுத்திட்டீங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சத்யா சொல்கிறான். உடனே சத்யாவுக்கு வந்து போலீஸ் போயிட்டாங்க. ஏன்னா சத்யா பண்ண தப்பு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. சத்யாவை போலீஸ் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தேட ஆரம்பிச்சிட்டாங்க, போய் பிடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து முத்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வந்து சத்யாவை போய் முத்து பார்க்குறாரு, நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொல்கிறாரு. நீங்கள் இப்படி பண்ணியிருப்பீங்க நான் கொஞ்சம் கூட நினைக்க பார்க்கல. என்னை பழி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக என் கூட சண்டை போட்டிருக்கலாம், இல்லை என்னோட இன்னொரு கையும் உடச்சிருக்கலாம். ஆனால் அதற்காக என்னோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்களே மாமா அப்படின்ற மாதிரி முத்துட்ட சத்யா சொல்ல முத்துவுக்கு வந்து ஒன்றுமே புரியல. டே பொர்றா என்ன நடந்தது அப்படின்றது என்னால் இன்னும் யோசிக்க கூட முடியலை, இது என்னை தாண்டி எப்படியோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்கிறாரு. ஆனால் அதை எதையுமே சத்யா ஏற்றுக்கிடலை. அதுக்கப்புறம் மீனா போய் சத்யாவை பார்க்க சத்யா என்ன பண்ணுறா அப்படின்னா, அக்கா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பண்ணது மாமா தான்க்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம மீனா. ஆமாக்கா இந்த விஷயம் இப்போ கிடையாது, மாமா என் கையை உடைச்சாங்களா, அது எதுக்கு தெரியுமா, நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், அதற்கு தண்டனையாக சொல்லி தான் என் கையை உடைச்சாரு, நான் அதை வந்து பெருசாக கூட எடுத்துக்கலக்கா, அப்பையும் அவர் வந்து சொல்லலை, நான் கூட மாமா வந்து நல்லவர், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போல அப்படின்னு நான் சொல்லி நான் திருந்திட்டேன்க்கா. ஆனால் மாமா இப்போ இப்படி இந்த விஷயத்தை பண்ணுவாருன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கலக்கா. எனக்கு அடுத்த வாரம் எக்ஸாம், ஆனால் என்னோட நிலைமையை பார்த்தியா, நான் திருந்திட்டேன்க்கா, நான் திருந்தினதை யாருக்கிட்ட போய் சொல்ல, எப்படி நிரூபிக்க அப்படின்னு எனக்கு தெரியலக்கா. ஆனால் இதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியல, நான் என்ன பண்ணாலும் நீங்கள் யாரும் எதுவும் நம்ப மாட்டீங்க, என்னோட வாழ்க்கையே போச்சுக்கா அப்படின்ற மாதிரி புலம்புறாரு. மீனாவுக்கு கோவம் வந்துடுது. என்னடா சொல்கிற, இதெல்லாம் அவருக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாக்கா எல்லா விஷயமும் மாமாவுக்கு தெரியும், மாமாவுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல நேரம் மீனா வந்து முத்துவை பார்க்க போகிறாங்க. எங்க உங்கள் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் இவ்வளோ தூரத்துக்கு நடந்திருக்கு, ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும், நீங்கள் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருந்திருக்கணும், ஆனால் இல்லை அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் டெலீட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் எங்கிருந்து வந்தது? சத்யா அவங்க கூட சண்டை போடுறான், ஆமாம் அது இல்லைன்னு நான் சொல்லலை, அதற்காக உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு பாசம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது சத்யாவோட வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி நினைக்க போச்சு அப்படின்ற மாதிரி மீனா ஆர்குமெண்ட்டை வைக்கிறாங்க. அப்போ நம்ம முத்து வந்து ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாரு. மீனா இங்கே பாரு, இந்த விஷயம் எப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது மீனா, நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, என்கிட்ட இந்த வீடியோ எப்போவோ இருக்குது, நான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன்னா நான் எப்போவோ ரிலீஸ் பண்ணியிருந்திருப்பேன், நான் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை மீனா வந்து ஏற்றுக்கிட மாட்டேங்கிறாங்க. எங்க நான் உங்களை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க பண்ணாமல் இருங்க, உங்களுக்கும் சத்யாவுக்கும் பிரச்சனை, நான் அதுக்குள்ளவே வரல, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான் சத்யா, நீங்கள் ஏன் அதை என்கிட்ட இருந்து மறைச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொன்னோம். நாளைக்கு இந்த விஷயம் வெளியே வரும்போது கண்டிப்பாக இந்த கேள்வியெல்லாம் வரும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இந்த கேள்வியெல்லாம் மறுபடியும் வருது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல முத்துவுக்கு. ஏன்னா அவரும் இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருந்தார் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவருக்கு தெரியாது தன்னை சுற்றி இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது, இவங்கெல்லாம் இப்படி ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ அதனால் முத்து இறங்கிட்டார் களத்தில். இது எப்படி நடந்தது, யார் இந்த விஷயத்தை பண்ணால், யாருனால இந்த விஷயம் பண்ணப்பட்டது அப்படின்றத கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து இறங்கியிருக்காரு. உண்மையிலே இது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா முத்துவுக்கு அடுத்தடுத்து சர்ப்ரைஸ் காத்திருக்குது. இனிமேல் என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா யார் இந்த விஷயத்தை பண்ணால், எப்படி வந்து இந்த ஃபோன் தன் கையை விட்டு போச்சு, எப்படி இந்த வீடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு, எதற்காக ரெண்டு முறை வித்யா என்னோட ஃபோனை எடுத்திருந்தா, முதல்ல ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தப்போ ஃபோன் எடுத்தா, அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனில் ரோஹிணி டான்ஸ் ஆடுறாங்க அந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கினா, அதற்கு முன்னாடி காரில் போகும்போது ஃபோனை வாங்கினா. ஸோ கண்டிப்பாக வித்யாவுக்கு தெரியாமல் இந்த விஷயம் இருக்காது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட முத்து நேரம் இதுக்கப்புறம் வித்யா கிட்ட தான் போய் நிற்க போகிறாரு. வித்யாவால் இதுக்கப்புறம் தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா த கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. ரோகிணி பண்ணுற எல்லா கேவலமான விஷயத்துக்கும் இவங்க வந்து உடந்தையாக இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு கணக்கில் சேர்க்க முடியாது. அதை விட ஒரு கொடூரமான ஒரு கீழ்த்தரமான ஒரு ஜென்மம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் ஒரு ஃப்ரெண்டு வந்து தப்பு பண்ணும்போது இது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனால் அவங்க தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லலை. அதற்கு பதில் இவன் என்ன வேணால் பண்ணு ரோகிணி, உனக்கு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம முத்துக்கிட்ட மாட்ட போகிறாங்க. முத்துவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதோ அவ்வளோதாங்க, அதோட இவங்க விஷயமே காலி அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காத முத்துவை இவங்க பார்க்க போகிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் முத்துவோட இன்னொரு முகம் என்ன அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. தன்னை சுற்றி எதிரிகள் யாராக இருந்தாலும் எல்லாரையும் நேருக்கு நேர் நின்று மூஞ்சுக்கு முன்னாடி பேசி தான் இவருக்கு பழக்கம். ஆனால் இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா முதுகில் குத்துற மாதிரி குத்துட்டாங்க. அதிலும் வித்யா வித்யா வந்து அவங்க மேலே தப்பா சரியா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க யோசிக்கிறாங்க, இதனால மீனாவுக்கு தான் பிரச்சனை வரும், நம்ம வேற ஒரு வழியை கூட கண்டுபிடிக்கலாம் ரோஹிணி, இதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ரோஹிணி வந்து கேட்குற மாதிரி இல்லை. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா, என் பையனை தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த பிளானால எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு தெரியுமா, நீ அசால்ட்டாக சொல்லிட்ட இவங்க வந்து சின்ன விஷயம் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் உனக்கு தெரியாது, அதால் எனக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும் அப்படின்றது கூட உனக்கு தெரியாது, ஸோ இதெல்லாம் நீ யோசிக்கிற இடத்துல கூட கிடையாது, ஸோ அதனால் பேசாமல் நான் சொல்கிறத கேளு, நீ உன்னோட வேலையை பாரு, நான் என்னோட வேலையை பார்க்குறேன், ஸோ என் கூட இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, எனக்கு நீ இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல வித்யாவுக்கும் வேறு ஆப்ஷன் இல்லை. சரி பண்ணி தொலைவும், என்ன பண்ண ஃப்ரெண்டாக போய் தொலைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க பண்ணுறாங்க. மற்றபடி பண்ணணும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து தப்பான விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களுக்கும் புரியுது. அவங்களும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அதை தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வந்து ஏற்றுக்கிற நிலைமையில் ஒரு பக்குவத்தில் கூட இல்லை ரோஹிணி. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை எப்படியாவது முடிவுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர இதனால் யார் பாதிக்கப்படுவா அப்படின்ற ஒரு கவலையே கிடையாது. இதுக்கப்புறம் எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங்.